ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அற்புதமான நாளிலே நாம் ஒரு திருவசனத்தை குறித்து தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பது சொல்லுகிறது, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் உங்க வாழ்க்கையில எதை சொல்லியிருக்கிறாரோ உங்களுக்காய், உங்கள் குடும்பத்துக்காய், உங்கள் எதிர்கால வருங்கால வாழ்க்கை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கை விடுவதில்லை என்றார். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்துல உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை செய்து முடிக்கிற வரை, உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும் வரை உங்களை கை விடுவதே இல்லை. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்னை விசாரிப்பார் இல்லையே, கேட்பார் இல்லையே என்று அங்கலாய்ப்போடு இருக்கிறீர்களா? வசனம் அழகாய் சொல்லுகிறது. இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு ஆணித்தரமாய் பேச விரும்புகிறார். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். என்ன ஒரு அற்புதமான வாக்குத்தத்தமுள்ள வார்த்தை பாருங்களேன். நம்ம மீது அவர் கண்ணை வைத்து நமக்கு வழியை காட்டுவேன் என்றால் நான் எவ்வளவாய் ஆண்டவருக்கு பிரியமுள்ளவனாய் கர்த்தருடைய பிள்ளையாய் காணப்பட வேண்டும் அல்லவா? ஆண்டவரை குறித்து ஒரு வசனம் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழுலே, நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பயப்பட வேணாம். நீங்க நடக்கும் பொழுது உங்களை கரம் பிடித்து நடத்துகிற அவர்தானே. என்னை எங்கனோ வழியில நின்னுடுமோ, என்னோட ப்ராஜெக்ட் நின்னுடுமோ, வேலை நின்னுடுமோ, கவலைப்பட வேண்டாம். உங்களை கரம் பிடித்தவர் அவராய் இருக்கிற பட்சத்திலே கடைசி வரை நடத்துவாரே. ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினாறு சொல்லுகிறது, சமு சமுத்திரத்திலே வழியையும் வழிய தண்ணீர்களை பாதியும் உண்டாக்குகிறவர். அது மட்டுமல்ல, நாற்பத்தி மூன்று பத்தொன்பது ஏசாயா சொல்லுகிறது, நான் வனாந்திரத்திலே வழியை அவாந்திர வெளியில ஆறுகளையும் உண்டாக்குவேன். முதலில் நம்மளுக்கு போதிக்கிறார், நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறார், நம் மீது கண்ணை வைக்கிறார், நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார், நம்மை நடத்துகிறார். நாம் ஒன்னே ஒன்று செய்தால் போதும் பாருங்களேன். ஒரே ஒரு காரியம்தான். என்னது? சின்ன செய்யக்கூடிய ஒரு காரியம். யோசுவா ஒன்று எட்டு, ஒரே ஒரு வசனம் தான். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதி இருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். ஹல்லேலூயா. உங்கள் வழி வாய்க்க பண்ண வேண்டுமா? உங்கள் வழி தனி வழியாய் மாறி வெற்றியை காண வேண்டுமா? உங்கள் வழியில் எந்த சத்துரு குறுக்கீடு செய்யாமல் இருக்க வேண்டுமா? உங்கள் வழியெல்லாம் சீரும் சிறப்பும் அமைய வேண்டுமா? ஒரே ஒரு காரியத்தை கீழ்ப்படிய வேண்டும், செய்ய கவனமாய் இருக்கும்படி. அப்ப பாருங்களேன், நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்து தன் கனியை தந்து அப்படின்னா ஆண்டவர் அதற்காக சொல்லுகிறார், இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் நேசித்து வாசித்து வாசித்து நேசிக்கும் பொழுது நீ விரும்புகிற காரியம், எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் நிச்சயமாகவே உனக்கு ஆசீர்வாதமா மாற்றுவாரு. இந்த நாளில கூட நீங்கள் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கைகூடி வர செய்து எல்லாருக்கும் முன்பதாய் உங்களை சாட்சியா நிறுத்த போகிறார். ஒரு விசை கண்களை மூடலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட திருநாளிலே இதோ கர்த்தாவே, எனக்கு வழியை காண்பிக்க ஆளில்லையே என்று அங்கலாய்ப்போடு இருக்கிற குடும்பத்துல, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, எதிர்காலத்துல என் தேவன் அவர்களுடைய கரத்தை பிடித்து வழியை காண்பிப்பீராக. எதிர்கால வருங்கால வாழ்க்கையில சந்தோஷ சமாதானமாய் சாட்சியாய் வாழ தேவன் கிருபை தருவீராக. எல்லா தடைகள் தகர்க்கப்பட சுவாமி இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினாலே என் தேவனத்தை செய்யும்படியா என் திரு பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.